ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம டிமார்ட், அதாவது தூத்துக்குடி டிமார்ட்டு பேக் சைடில் உள்ள ஆண்டனி ஸ்கூலு, ஆண்டனி ஸ்கூல் அருகே தாங்க பத்து சென்ட்டு ரெண்டு பிளாட்டு, அதாவது அஞ்சு அஞ்சு சென்டாக ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இது ஆண்டனி ஸ்கூலு. வாட்டர் டேங்க் எல்லாம் தெரிஞ்சு பாருங்கள். அப்படியே டிமார்ட்டுக்கு பின்னாடி வரும் லொக்கேஷனு. இது நல்ல முப்பது அகல ரோடு. இதுதாங்க பிளாட்டு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா முகப்பு நல்ல முப்பத்தி ஏழு அடி முகப்பு இருக்குங்க. ஒரு பிளாட்டுக்கு, அதாவது அஞ்சு சென்ட்டுக்கு முப்பத்தி ஏழு அடி முகப்பு இருக்குது. ரெண்டு பிளாட்டு மொத்தம் அஞ்சு அஞ்சு சென்ட்டு ரெண்டு பிளாட்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம உடனே வீடு கட்டலாம்னா வீடு கட்டலாம். நல்ல முப்பது அடி அகல ரோடு. இது இது ஒரு பிளாட்டு பாருங்கள். இதாக இருக்கு பாருங்கள். இது வந்து முப்பது அடி அகல ரோடு. பிளாட்டுக்கு வந்து முப்பது அடி ரோடு கிடைக்கும். பாருங்கள், இது வந்து கிளைமேல் முப்பது அடி அகல ரோடுங்க. கரெக்டாக நேராக போய் நமக்கு நாற்பது அடி ரோட்டில் போய் முட்டும். ஆண்டனி ஸ்கூல்லேருந்து வர்ற நாற்பது அடி ரோட்டில் போய் முட்டுங்க அந்த ரோடு. நம்ம உடனே வீடு கட்டணும்னா கூட நமக்கு அந்த ஈபி லைன் இருக்கு பாருங்க. இந்த ஈபி லைன் நம்ம ஈபி எடுத்துக்கலாம். பாரு, பக்கத்தில் எல்லாமே வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பிளாட்டுக்கு தென்புறம் உள்ள ஏரியா பாருங்கள். எல்லாமே லேஅவுட்டில் உள்ளது, வீடு கட்டியிருக்காங்க. நம்ம உடனே வீடு கட்டினாங்களும் கட்டலாங்க. நல்லா அருமையான இடம். அதே மாதிரி பிளாட்டுக்கு பின்னாடி பாருங்கள், அங்கேயும் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க, இது பிளாட்டுக்கு பின்னாடி உள்ள ஏரியா. நல்ல அருமையான தெற்க பார்த்த பிளாட்டுங்க. பாருங்கள், இது வந்து பொன்னம்மாள் நகர் பின்னாடி. இதெல்லாம் பொன்னம்மாள் நகர். அப்படியே இங்கிட்டு பார்த்தோம்னா இதெல்லாம் ஜிபி காலனி. ஆண்டனி ஸ்கூலுக்கு எதிரே உள்ள ஜிபி காலனி எல்லாமே. இது வந்து ஸ்கூலுக்கு மேல் பக்கம் இருக்குங்க இந்த பிளாட்டு. நம்ம உடனே வீடு கட்டினாலும் கட்டலாம், இல்லை இன்வெஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம். அருமையான இடம். ஏன்னா உங்களுக்கு முப்பது அடி ரோடு இருக்குது பாருங்க. இதுதான் பிளாட்டு உங்களுக்கு. பக்கத்தில் ஸ்கூல் ஃபெசிலிட்டின்னா நமக்கு வந்து ஆண்டனி ஸ்கூல் இருக்குது, நடந்து போகிற தூரத்தில் தான். அதே மாதிரி ஆண்ட் ஸ்கூலும் இருக்குது, அது ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும். மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிமார்ட்டு வேலை வரும், அதுவும் ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே தாங்க வரும். இந்த இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தான் வரும். காலேஜ் ஃபெசிலிட்டி ஏபிசி காலேஜ் இருக்குது. நமக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள இடங்க, அருமையான இடம். யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நல்லா முப்பது அடி அகல ரோடு.
விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.